ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 3/9/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுனராசியில் செவ்வாய், கடகராசியில் புதன், சிம்மராசியில் சூரியன், கன்னிராசியில் கேது சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறக்கூடிய 3 ராசிகள், சுப பலன்களையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய 3 ராசிகள் தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் பல விதங்களிலும் நன்மைகளையும் வெற்றிகளையும் அடையவிருக்கின்றன. முதலில் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் சிம்ம ராசியில் அல்ல, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் சூரியன் பாக்யாதிபதி. தனுசு ராசிக்கு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில். அற்புதமான காலகட்டம். குரு பகவான் 6ஆம் வீட்டில், செவ்வாய் 7ஆம் வீட்டில், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் 7ஆம் வீட்டில். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் நினைக்கின்ற காரியங்கள் சாத்தியமாகும். அதே வேளையில் சுப விஷயங்கள் வீட்டில் நடைபெறும். ஒரு நிச்சயதார்த்தமாக இருக்கலாம், அல்லது ஒரு கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், அல்லது சொந்த வீடு கட்டுவதற்குண்டான ஒரு பூமி பூஜை கூட போடலாம், அல்லது பெண் பார்க்க செல்லலாம், மாப்பிள்ளை பார்க்க செல்லலாம். இது போன்ற பலவிதமான சுப காரியங்கள் தங்கள் வீட்டில் நடைபெறும். தங்களுக்கு மட்டுமல்ல, தங்கள் வீட்டிலும் நடைபெறும். இது போன்ற விஷயங்களை இன்று சந்திக்க இருக்கிறீர்கள். குடும்பத்தினரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். தாங்கள் தொடக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியாகும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் இன்று. இரண்டாவதாக கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் இருக்கிறார் சனி பகவான். இது தெரிந்த விஷயம். 7ஆம் வீட்டில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கிறார்கள். 7ஆம் வீட்டில் ஆத்மகாரகனும் மனோகாரகனும் 7ஆம் வீட்டில். இது ஒரு நன்மைகள் நிறைந்த நாள்.
என்னதான் ஜென்மசனி பிரச்சனைகளை கொடுத்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுக்கு சில விஷயங்களிலிருந்து விமோசனம் கிடைக்கும். பொருளாதார நிறைவு இருக்கும், பொருளாதார வரவு இருக்கும், தொழில் மேன்மை இருக்கும், தொழிலுக்குண்டான தொடர்பான நபர்களை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். மற்றபடி சுப காரியங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்குண்டான பேச்சுக்கள் நடைபெறும். சில விஷயங்களில் தாங்கள் நினைக்கும்படி அனைத்து காரியங்களும் நடைபெறும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிரமம் அதிகமாக இருக்காது, பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மிக மிக சந்தோஷமான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி குரு பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து அமர்ந்து ஒன்பதாம் வீட்டுக்கு பார்வை, ஏழாம் பார்வையாக. இவ்வாறாக இருக்கும் பொழுது சுப காரியங்கள் நடைபெறும். தங்கள் வீட்டை பொறுத்தவரையில் தங்களுக்கு நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த சில முக்கியமான விஷயங்கள், ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்க, வரல, ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது அப்படின்னா இன்றைக்கு அதற்குண்டான தீர்வு கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு இது போன்ற கிட்டத்தட்ட ஒரு நீண்ட நாட்களாக நடைபெறாத சில விஷயங்கள் 4-5 விஷயங்களில் ஒன்று அல்லது இரண்டு இன்று நடைபெறக்கூடிய நல்ல நாள். அதை தவிர சுப விஷயங்கள் சொல்லக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு, தங்கள் பிள்ளைகளுக்கோ தங்களுக்கோ தங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி போன்ற உறவினர்களுக்கோ இன்று அதற்குண்டான வரன்கள் வரக்கூடிய நாள். சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். அதை தவிர ஆறாம் வீட்டில், அதாவது ராசிக்கு ஆறாம் வீட்டில் ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன் ஆறாம் வீட்டில், சந்திரனும் ஆறாம் வீட்டில் இருப்பதால் இன்று தாங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாள். உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் ஒரு ராசி கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தை சந்திக்கும். அந்த வகையில் பார்க்க போகும்போது இன்று சந்திரன் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டம நாள். அவர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இரண்டாம் இடத்தில், எட்டாம் இடத்தில் சூரியன், அதை தவிர சந்திரனும் எட்டாம் இடத்தில். தங்களை பொறுத்தவரையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைவரிடமுமே, குடும்பத்தினரிடமும் சரி, வெளிவட்டார தொடர்புகளிலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, கஸ்டமர்ஸ் வைஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சுயதொழில் இருப்பவர்கள் கூட குறைத்து பேசுங்கள். என்ன பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசுங்கள். யாரிடமும் எந்த பிரச்சனையும் வைத்து கொள்ளாதீர்கள். பிரச்சனைக்குரிய காரியங்களை இன்று நகர்த்தாதீர்கள்.
புது புது விஷயங்களை இன்று பேச வேண்டாம். புது முயற்சிகளை இன்று செய்ய வேண்டாம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகர ராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. கோவப்படாமலும் டென்ஷன் ஆகாமலும் தங்களை பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.